Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வாயில் போட்டதும் கரையக்கூடிய ஒரு instant sweet recipe தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் ஒரு கப் கடலை மாவு இருந்தால் போதும், சட்டுன்னு செஞ்சிடலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு வாரம் வரைக்கும் கூட வெளியிலே வச்சு கூட யூஸ் பண்ணலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறது வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு ஒரு சின்ன பிளேட் எடுத்துக்கோங்க. ரொம்ப அகலமான பிளேட் வேணாம். ஒரு சின்ன சைஸ் குழியான பிளேட்டில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் நெய்யை நல்லா அப்ளை பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது போல் சுற்றி நல்லா அப்ளை பண்ணிவிட்டு இதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் வீட்டில் இருக்க டம்ளரில் இல்லை ஏதாவது ஒரு கப்பில் அளந்து எடுத்துக்கோங்க. நான் நூற்றி இருபத்தஞ்சி எம்எல் கப்பில் நான் எடுத்திருக்கேன். இதை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு எந்த கப்பில் கடலை மாவு எடுத்தோமோ அதே கப்பில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கிறேன். ரெண்டும் சம அளவில் சேர்த்துட்டு இதை கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் பாதி எண்ணெய் பாதி நெய் கூட சேர்த்து இது போல் நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது போல் நல்லா கரைச்சி எடுத்த பிறகு இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஸ்டவ் ஆன் பண்ணி நான் நான்ஸ்டிக் பேன் எடுத்திருக்கேன். நல்லா கொஞ்சம் அடிக்கனமான கடாயாக எடுத்துக்கோங்க. எந்த கப்பில் கடலை மாவு எடுத்தோமோ அதே கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கோங்க. அதே கப்பில் முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு சர்க்கரை கரைஞ்சி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். சர்க்கரை கரைஞ்சி நல்லா லேசாக நுரைச்சி வர பதத்துக்கு வரணும். அது வரைக்கும் நல்லா கலந்துகிட்டே இருங்க. பாருங்கள், சர்க்கரை நல்லா கரைய ஆரம்பிச்சிருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா சர்க்கரை லேசாக நல்லா நுரைச்சி வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் பாகுப்பதம் செக் பண்ணுங்கள். அடுப்பு அனலை நல்லா கம்மி பண்ணிவிட்டு பாகுப்பதம் செக் பண்ணுங்கள். இல்லைன்னா நல்லா கெட்டிப்பட ஆரம்பிச்சிடும். பாருங்கள், இப்போ நல்லா நுரைச்சி வர ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பி பதம் விட்டு விட்டு வரும். அடுப்பு அனலை நல்லா கம்மி பண்ணிவிட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்க கடலை மாவை எல்லாத்தையும் சேர்த்துட்டு கலந்துகிட்டே இருங்க. ஒரு அஞ்சாறு நிமிஷத்துலேயே இது டக்குன்னு கெட்டிப்பட ஆரம்பிச்சிடும். அடுப்பு அனலை மிதமாக வச்சுட்டு கலந்துகிட்டே இருங்க. இப்போ சேர்த்த உடனே பார்த்திங்கன்னா ஒரு லிக்விட் மாதிரி இருக்கும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே இது நல்லா ஒரு ஜெல்லி மாதிரி கெட்டிப்பட ஆரம்பிச்சிடும். பாருங்கள், இப்போ பார்த்திங்கன்னா தெரியும். இதை நல்லா கலந்துகிட்டே இருந்து கர கரண்டியில் எடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ரிப்பன் போல் மாறி வரும். அது வரைக்கும் இதை ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா கலந்துகிட்டே இருங்க. பாருங்கள், இப்போ பார்த்திங்கன்னா கடாயில் ஒட்டாத போல் மாறி வந்திருக்கு. பாருங்கள், இப்போ கரண்டியில் எடுத்து இது போல் கீழே விட்டிங்கன்னா ஒரு ரிப்பன் மாதிரி ஷேப்பில் கிடைக்கும் நமக்கு. கடாயிலையும் கொஞ்சம் கூட ஒட்டாத போல் இருக்கும். இந்த ஸ்டேஜ் வந்த உடனேவே உடனேவே கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. அதாவது நெய் தடவி வச்ச பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. பாருங்கள், இதோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி ரிப்பர் ரிப்பன் மாதிரி விழணும்.
ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு உடனேவே பிளேட்டுக்கு மாற்றிடணும். இதெல்லாம் இதை கெட்டிப்பட ஆரம்பிச்சிடும். இதை லேசாக டேப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், லேசாக டேப் பண்ணிவிட்டு ஃபேன் காற்றுல ஒரு அரை மணி நேரம் நல்லா காய வச்சிங்கன்னா சட்டுன்னு நல்லா கெட்டியாகிடும். நல்லா ஒரு ஷார்ப்பான நைஃப்பில் இதை நல்லா கீறல் போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் அகலமான பிளேட்டில் ஊற்றி வச்சதுனால மெல்லிசாக இருக்குது. கொஞ்சம் சின்ன பிளேட்டில் ஊற்றுனீங்கன்னா நல்லா ஒரு திக்னஸான ஒரு ஸ்வீட் கிடைக்கும். பாருங்கள், இது போல் பீஸ் போட்டுட்டு தேவைப்படும் போது வெளியிலே வச்சுட்டு ஒரு வாரம் வரைக்கும் கூட யூஸ் பண்ணலாம். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு தேவைப்படும் போது சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ.